இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
ஆனா உண்மையான மனத்தாழ்மைங்கிறது நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறது இல்ல, மாறா கிறிஸ்துவுக்குள்ள நீங்க யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் நான் நம்புறேன். நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். உங்களை எத்தனை பேர் உங்க வாழ்க்கையில சும்மா ஏதோ ஒரு கனவோ தரிசனத்தை மட்டுமே வச்சிருக்கீங்க? அதை கொண்டு ஏதாவது விசேஷமா சொல்ல விரும்புறீங்களா? சரி, உங்களை எத்தனை பேர் தரிசனம் நிறைவேற ரொம்ப காலம் எடுக்குதுன்னு நினைச்சு வெறுத்து போயிருக்கு? எனக்கு புரியுது, நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. நான் 40 வருஷங்களுக்கு முன்னாடி வீட்டு வேத பாட வகுப்பில் போதிக்க ஆரம்பித்தேன். முதல் பாட வகுப்பில் சுமார் 12 பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது சுமார் 25 வளர்ந்தது. நான் அதில் 5 வருஷங்களாக கற்றுக் கொடுத்துட்டு வரேன். அதுக்கு மத்தியில் நாங்கள் இன்னொன்னையும் சேர்த்தோம். அதனால் கடந்த 2.5 வருஷங்களில் நான் வீட்டு வேதாகம வகுப்புகள், வீட்டு குழுக்கள்னு 2 பகுதியில் போதிச்சுட்டு வந்தேன். அதாவது நான் பிரசங்கித்தேன். இப்போவும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அழகாக பிரசங்கிக்க முடியும். 25 பேர் கொண்ட என் இல்லத்து அறையில் நான் அடைப்பட்டிருந்தேன். ஊழியத்துக்கு தயாராகிறதுக்காக நான் என்னோட முழு நேர வேலையை விட வேண்டியிருந்தது. ஆனால் அது எனக்கு பொருளாதார ரீதியாக ரொம்ப அவசியமாக இருந்துச்சு. நிச்சயமாக ஜனங்களுக்கு கற்றுக் கொடுக்க எதுவும் வெளியிலேருந்து கிடைக்கல. அந்த வருஷங்கள் என் வாழ்க்கையில் ஒரு சிறந்த அனுபவமாக, சோதனையும் அர்ப்பணிப்பு நிறைஞ்ச வருஷங்களாக கடந்து போச்சு. அப்படிப்பட்ட அனுபவங்கள், காலங்கள் நம்ம எல்லாருக்குமே தேவை. அதுலேயும் புதுசாக ஆண்டவரை ஏற்று வர்றவங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிறதுங்கிறது ரொம்பவும் சவாலான விஷயம்தான். வேதம் சொல்லுது, அவன் இருமாப்படைந்து பிசாசு அடைந்த ஆக்கினியிலே விழாத படிக்கு இருப்பார்கள்னு. இதைத்தான் விரிவாக்கத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, அவர்கள் இருமாப்படைந்து மயங்கி கிடப்பார்கள்னு சொல்லுது. ஆக நீங்க நினைக்காதீங்க, கேளுங்க. உங்ககிட்ட திறமை இருக்கிறதால பதவி உயர்வு உடனே உடனே கிடைக்கணும்னு நீங்க நினைக்க கூடாது. ஏன்னா திறமையை விட குணம்தான் முக்கியம். எல்லா மக்களும் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்த விரும்புறாங்கன்னா அவங்க வெளியில போய் உலகத்துல அதை வெளிப்படுத்தணும். அதுவே நீங்க உங்க வரம் மற்றும் உங்க திறமைகளால தேவனுக்கு ஊழியம் செய்ய விரும்பினா அதை நீங்க தான் வளர்த்துக்கணும். <laughs> நீங்க உங்க ஆலயத்துல உட்காந்து ஆலயத்தின் ஆராதனை தலைவரை பார்த்து அவங்க உங்களை தேர்ந்தெடுக்காததால உள்ளத்துல குத்தப்பட்டு நான் அவங்கள விட பாடல்களை நல்லாவே பாடுவேன் நினைச்சிட்டு இருந்தா அவங்க மேல இருக்கிறதுக்கும் நீங்க அங்க நிக்காததுக்கும் அதுதான் காரணம். நான் டிவியில பிரசங்கியார்கள் பிரசங்கிக்கிறதை எப்பவுமே பார்ப்பேன். அவங்கள விடவும் என்னால் சிறப்பாக பிரசங்கிக்க முடியும். 25 பேர் இருக்கிற இந்த இல்லத்தறையில நான் ஏன் சிக்கிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாம இருந்தேன். அவங்கள விட்டு வெளியில போய் பிரசங்கிக்கணும்னு நினைப்பேன். நான் இன்னும் அந்த 25 பேரோடு இருந்ததுக்கு காரணம் என்னால் வெளியில போய் பிரசங்கிக்க முடியாதால இல்ல, மாறா மனத்தாழ்மைங்கிறது நல்ல குணம் இல்லாததுதான் காரணம். புரியுதா?
நான் ஒன்று சொல்லட்டுமா? இப்ப நான் திரும்பி பார்க்குறேன். நான் ரொம்பவும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கேன். கடவுள் என்னை காத்திருக்க வச்சதுக்கு, என்னை காத்திருக்க வச்சதுக்கு, காத்திருக்க வச்சதுக்கு, காத்திருக்க வச்சதுக்கு, அவர் என்னை சோதிச்சு என்னோட கூட இருந்த கிரியை நடத்தினதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தேவனுடைய சரியான நேரத்துக்காக காத்திருந்தா பிறகு நீண்ட காலம் நீங்களும் நீடிக்க முடியும்னு நினைச்சு நான் ரொம்பவும் சந்தோஷப்படுறேன். ஆனா ரொம்ப சீக்கிரமே பதவி உயர்வு கிடைச்சா ஒரு பட்டாசுக்கார மாதிரி உடனே வெடிச்சு தீ பிடிச்சிருவீங்க. ஆமென். உபாகமம் 8ஆம் அதிகாரம். நான் காப்பாற்றப்பட்டேன்னு சொல்வேன். இயேசு என்னை காப்பாத்தினார் எனக்கு தெரியும். ஆனா உபாகமம் 8ஆம் அதிகாரத்திலிருந்து ஏதாவது நான் கத்துக்கிட்டேன்னா இந்த வேதாகமத்தில் ஒரு அற்புதமான அதிகாரம் தான் இது. வசனம் 2-3, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கைக்கொள்வாயோ கைக்கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த 40 வருஷம் அளவும் வனாந்தரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக. அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும் படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். ஆகவே தேவன் இந்த இஸ்ரவேலர்கள் எல்லாரையும் வனாந்திரத்திலே தவிக்க வைத்தார். அவர்களால் தங்களை கவனித்துக் கொள்ள வழியில்லை, கடவுளை சார்ந்து இருக்க வேண்டியிருந்தது. <laughs> அவர் அவர்களை நீண்ட வனாந்திர பாதையிலே வழி நடத்தினார். அவர் அவர்களை எளிதான பாதையில் வழி நடத்தவில்லை. அவர் அவர்களை நீண்ட கடினமான பாதையிலே வழிநடத்த அவருக்கு ஒரு நோக்கம் இருந்தது. அது அவர்கள் கற்பனை செய்யக்கூடிய எதையும் தாண்டி அவர்களை ஆசீர்வாதமான இடத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கிறது தான். இன்று உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். நீங்கள் ஆண்டவரை விட்டு விடாதீர்கள், தேவனை விட்டு ஓடி விடாதீர்கள். ஏன்னா பாதை கடினமா இருக்கிறதால உங்களால புரிஞ்சிக்க முடியாது. அதுக்கு காலம் அதிகமா எடுத்துக்கும். நீங்க உங்க முழு இருதயத்தோட அவரை சேவிக்கிறீங்கன்னா நாள் வருகிறது, நாள் வருகிறது, பலனை அனுபவிக்க நாள் வருகிறது. ஆமென். எபிரேயர் 11:6, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் விடாமுயற்சியுடன் ஆண்டவரை தேடினால் உங்களுக்கான பலன் வந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் விரும்பும் போது விரும்புவதை பெற்றுக்கொள்ள முடியாததால் கோவப்படுவதற்கு பதில் நான் முன்பு நிறைய முறை செய்தது போல அவருடைய வேலை ஏற்றதாக அமைந்து தேவனுக்கு நன்றி சொல்ல நீங்கள் ஆயத்தமாகும்போது அதை அறிந்து கொள்வீர்கள். தேவன் பரலோகத்தின் பலகணிகளை திறந்து அவர் உங்களை நீங்க விரும்புகிற அந்த இடத்துக்கு உயர்த்துவார்.
வசனம் 7, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை நல்ல தேசத்திலே பிரவேசிக்க பண்ணுகிறார். அது பள்ளத்தாக்குகளிலும் மலைகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகளும் ஊற்றுகளும் ஏரிகளும் உள்ள தேசம். அது கோதுமையும் வார்கோதுமையும் திராட்சை செடிகளும் அத்திமரங்களும் மாதுளம் செடிகளும் உள்ள தேசம். அது ஒலிவ மரங்களும் எண்ணெயும் தேனும் உள்ள தேசம். இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அத்தி மரங்களும் தானியங்களும் எனக்கு வேண்டாம், அதுக்கு மாறா எனக்கு வேறு பல கனிகளும் தானியங்களும் வேணும்னு நீங்க கேட்குறீங்க. அது தாழ்ச்சி இல்லாமல் அப்பம் புசிக்கத்தக்கதும் ஒன்றும் உனக்கு குறைவுபடாததுமான தேசம். அது கல்லுகள் இரும்பாயிருக்கிறதும் செம்பு வெட்டி எடுக்கத்தக்க மலைகளும் உள்ளதுமான தேசம். இப்போ இங்க அது முக்கியமான பகுதிக்கு வருது. ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்திரிக்க கடவாய். உன் தேவனாகிய கர்த்தரை மறவாத படிக்கும் நான் இன்று உனக்கு விதிக்கிற அவருடைய கற்பனைகளையும் நியாயங்களையும் கட்டளைகளையும் கை கொள்ளாமற் போகாத படிக்கும் எச்சரிக்கையாயிரு. நீ புசித்து திருப்தியாகி நல்ல வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருக்கும் போதும். வசனம் 14, உன் இருதயம் மேட்டிமை அடையாமலும் உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினவரும் வனாந்திரத்திலே உன்னை போஷித்தவருமான உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமலும். இங்கே இன்னும் சில வசனங்களை வாசிக்கலாம். வசனம் 17, என் சாமர்த்தியமும் என் கைப்பலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாய் இருந்து உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். நம் தேசத்திற்கான வேறு அற்புதமான வசனங்கள். இந்த தேசம் முன்பிருந்ததை போல அல்ல, நம்ம விசேஷித்தவர்களாக இருந்ததால் அல்ல, மாறாக நாம் ஒரு பெரிய தேவனை சேவிக்கிறதுனால் தான். ஆமென். மற்ற தேசங்களுக்கு நாம் வெளிச்சமாக இருப்பதால் ஜனங்க நம்மளை ஏளனம் செய்கிறாங்க, நம்ம அபத்தமானவங்கன்னு கிண்டலாக நினைக்கிறாங்க. ஒரு காலத்தில் எதிரிகள் நம்ம பார்த்து பயந்தாங்க. இப்போ அப்படி இல்லை. ஜனங்க தேவனுக்கு விரோதமாக திரும்புறதுக்கு வேற எந்த ஒரு காரணமும் வேண்டாம். இன்னைக்கு நம்ம ஜீவனோடு இருக்கிறது ரொம்ப அதிர்ஷ்டம், பாக்கியம் பெற்றவர்கள். ஏன்னா நம்ம தேவநாமத்தை மகிமைப்படுத்துறதுக்குன்னு மீதியானவங்கள ஒரு பகுதியாக இருக்கும். இது ரொம்ப மோசமான காலமும் சிறந்த காலமுமா இருக்கு. நாம ஒரு பெரிய அறுவடை செய்ய முடியும்னு நம்புறேன். ஆனா நம்ம எல்லாரையும் அது உலகத்துல கொண்டு போய் நம்ம ஒளியை பிரகாசிக்க செய்யணும். அதாவது நமக்கு என்ன ஆசை, ஏன் நமக்கு எதுவுமே கிடைக்கல, அதுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம மனசுல இருந்து அகற்றணும். நாம ஒவ்வொரு நாளும் எழுந்து, ஆண்டவரே இன்னைக்கு நாம உமக்காக என்ன செய்யணும், இன்னைக்கு நான் உமக்காக என்ன செய்ய நீங்க விரும்புறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கணும். உமக்காக நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே? நீங்க புரிஞ்சுக்குவீங்க. கூடவே இது நிறைவேறணும்னு நான் நம்புறேன். பெருமை தேவன் நமக்கு உதவி செய்யறதை தடுக்குங்கிறத கவனத்தில் கொள்றது முக்கியம். ஏன்னா தேவன் தாழ்மை உள்ளவங்களுக்கு கிருபை அளிக்கிறார். <laughs> யாக்கோபு 4:6. ஆனால் அவர் நமக்கோ மென்மேலும் கிருபையை தருகிறார். கிருபைக்கு நீங்க நன்றி உள்ளவங்களா இல்லையா? பரிசுத்த ஆவியின் வல்லமை. ஆகவே கிருபைங்கிறது தகுதியற்றது மட்டும் இல்ல, மாறாக நான் செய்ய முடியாத காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில் நடக்க வைப்பது பரிசுத்த ஆவியின் வல்லமை.
அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு, ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே என்று. அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. ஒரு வருஷமா என் கேலண்டரை பார்த்ததுக்கு பிறகு நான் இதையெல்லாம் எப்படி செஞ்சேன்னு எனக்கு தெரியலன்னு ஆச்சரியப்பட்டேன். எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட சொன்னேன், ஆமா இந்த வருஷம் எனக்கு இன்னும் 15 போதனை இருக்குன்னு. அதை நினைச்சா, ஓ 15, எனக்கு 15 பேசணுமா இன்னும்? நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? தேவன் அதை செய்வாரு. நீங்க அவரை சார்ந்து அவர் மேல உங்க நம்பிக்கையை வச்சா உங்க தேவை என்னவா இருந்தாலும் அவர் அதை சாதிப்பார். பலர் என்னை விட பல வித்தியாசமான சூழ்நிலைகளை சமாளிக்கிறீங்க. ஒருவேளை நீங்க உங்களை சரியா நடத்தப்படாத வேலை ஸ்தலத்துல வேலை செய்றீங்கன்னா தேவன் உங்களுக்கு நீங்க அங்க இருக்கிறதுக்கும் அவரை பிரதிபலிக்கிறதுக்கும் கிருபை கொடுப்பாரு. ஒருவேளை குடும்பத்துல நீங்க ஒரே விசுவாசியா இருக்கணும் சூழ்நிலையில இருக்கலாம். உங்க முகத்துல புன்னகையோடு நீங்க மற்றவங்களுக்கு முன்மாதிரியா செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில தேவன் உங்களை வச்சதுக்கு சந்தோஷப்படுங்க. நமக்கு நம்ம வசதியா இல்லாததால நாம நம்ம பத்தி வருத்தப்படுறதை நிறுத்தணும். உங்க மனநிலை முற்றிலும் உங்களுடையது. உங்ககிட்ட இருந்து அதை யாராலையும் பறிக்க முடியாது. நீங்க ஒரு நேர்மையான அணுகுமுறையை கொண்டிருக்க விரும்பினா அதுலேருந்து உங்களை யாரும் பிரிக்க முடியாது. அவர் நமக்கு மேலும் மேலும் கிருபையை பொழிகிறார். பரிசுத்தாவின் வல்லமையால் தீய போக்கையும் வேறு நமக்கு எதிரான அனைத்தையும் முழுமையாக சந்திக்க. அதனால்தான் அவர் சொல்றாரு, தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கும் அதை பெருமளவுக்கு மனத்தாழ்மை உள்ளவர்கள் கிருபையை மேலும் மேலும் அளிக்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. ஆகவே அது எப்படி செயல்படுகிறது? இங்க ஆண்டவரே தயவு செஞ்சு எனக்கு உதவும். <laughs> இப்படித்தான் ஜெபம் செயல்படுது. எனக்கு உதவும். அதாவது பல வருஷங்களா நான் இன்னும் இதை ஞாபகத்தில் வச்சிருக்கேன். 25 ஆண்டுகளுக்கு முன்னால எனக்கு சரியா தெரியல. ஊழியம் செழிப்பா ஏங்கிக்கிட்டு இருந்தது, ஆனால் மிக சிறியதாக இருந்தது. நான் எல்லா படைப்புகளையும் கடந்து ஓடி கேட்கக்கூடிய எதையும் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஐயோ ஆண்டவரே, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன். அப்போ நான் வேலை செஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா நான் இன்னும் சாகாமல் இருக்கிறது அதிசயம். என் வாழ்க்கையில் ஒரு வருஷம் முழுக்க நான் நடந்துட்டேன். ஆண்டவரே தயவு செஞ்சு எனக்கு உதவி செய்யும். ஆண்டவரே நீங்கள் எனக்கு உதவி செய்யும். ஆண்டவரே நீங்கள் எனக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தது ஞாபகம் இருக்குது. கடைசியாக நான் நினச்ச விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு என்ன உதவி தேவைன்னு கூட எனக்கு தெரியல. அதாவது தேவன் எனக்கு உதவி செய்யலை, நான் ரொம்ப தூரம் முற்றிலும் தொலைஞ்சு போயிருப்பேங்கிறது எனக்கு ரொம்பவே தெரியும். என்ன செய்யணும்னே தெரியல அப்படின்னு உங்களை எத்தனை பேர் எத்தனை முறை நீங்கள் உங்கள் ஆழத்துலேருந்து வெளியில் வர என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவிக்கிறீங்க. ஆண்டவர் தான் எனக்கு உதவி செய்யணும். ஆண்டவர் தான் எனக்கு உதவி செய்யணும். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கள், எனக்கு உதவி செய்யுங்கள், எனக்கு உதவி செய்யுங்கள் ஆண்டவரே அப்படின்னு ஜெபிக்கிறது தான் மிகப்பெரிய ஜெபம்.
இப்போ இன்னொரு வசனம் 1 பேதுரு 5:5. இது விரிவாக்க வேதாகமத்தில் மிக நீளமாக இருக்குது. ஆகவே நாங்கள் அதை உங்களுக்காக திரையில போடுறோம். ஏன்னா ஒரு நிமிஷம் எடுத்து இதை பார்க்க நான் விரும்புகிறேன். அந்தப்படி இளைஞரே, மூப்பருக்கும் ஊழியக்காரர்களுக்கும் சபையின் ஆவிக்குரிய வழிகாட்டிகளுக்கும் கீழ்ப்படியுங்கள். அவர்களுக்குரிய மரியாதை அளித்து அவர்களின் ஆலோசனைக்கு செவி சாயுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு இங்கிருந்து புறப்படுறதுக்கு முன்னாடி மனத்தாழ்மையை எப்படி தரித்துக் கொள்வதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சேவகரின் உடையைப் போல அது உங்களை மறைத்துவிட முடியாதபடி அடக்கத்துடன் இருக்க வேண்டும். அடக்கம் பாதுகாப்பை கொடுக்கும். பெருமைக்கும் ஆணவத்துக்கும் அடிபணியாதவர்களாக இருங்கள். ஏன்னா பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நின்று திமிரு பிடித்தவர்கள், பெருமை பேசுபவர்கள், அவமதிப்பவர்கள், நம்பிக்கை இல்லாதவர்கள் மற்றும் தற்பெருமை பேசுபவர்களுக்கு அவர் அவர்களை எதிர்க்கிறார், விரக்தியடை செய்கிறார், தோற்கடிக்கிறார். <laughs> தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். இப்போ நம்முடைய சொந்த பலத்தில் ஏதாவது சாதிக்க பல முறை முயற்சி செஞ்சு அதை பலன் அளிக்காத போது நாம பிசாசை கடிந்து கொள்ள விரும்புகிறோம். சில சமயங்களில் சத்ரு நம்மை தாக்கினாலும் சங்கடங்கள் எல்லாம் பிசாசிடமிருந்து வர்றது இல்லை. சில சமயங்கள்ல நாம தான் சங்கடமா இருக்கும். ஏன்னா தேவன் நம்ம விரும்புறத தவறான முறையில பெற்றுக்கொள்ள முயற்சிக்கிறதால அதை மறுக்கிறாரு. நமக்கு நாமே அதை நடக்க முயற்சி செய்யறோம். அதுக்கு பதிலாக நாமே அதை செய்ய முயற்சிக்கிறத நிறுத்திட்டு சொல்ல விரும்புறது ஆண்டவர்கிட்ட போய் அவரையே சார்ந்து, இதை கவனிங்க, நீர் இல்லைன்னா எனக்கு அது வேண்டாம், ஆனா உங்க விருப்பம்னா நீங்க தான் அதை நடத்தி முடிக்கணும். அதனாலதான் சொல்றேன், ஆண்டவரே நீங்க இல்லாம எனக்கு எதுவும் இல்லை, நான் முழுக்க முழுக்க உண்மையை சார்ந்திருக்கேன், இதோ நான் இங்க இருக்கேன், நீங்க ஏதாவது செய்ய முடிஞ்சா அதை செய்யுங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா எனக்கு நிச்சயமா அது வேண்டாம். உங்க ஜெபத்துல சில காரியங்களை மாத்திக்க யாராவது வெளிப்பாட்டை பெற்றிருக்கீங்களா? <laughs> நீங்க எவ்வளவு ஜெபித்து மனத்தாழ்மைக்காக தேவனை தேடுறீங்கன்னு நான் கேட்கிறேன். <laughs> நான் சொல்ல வந்தது உண்மையிலேயே கடைசியா எப்போ நீங்க தேவனுக்கு முன்பாக போய் உங்க மனத்தாழ்மைக்காக மனசார ஜெபிச்சீங்க? அதாவது 2-3 வாரங்களுக்கு முன்னாடி இது போன்ற ஒரு ஜெபத்தின் போது நான் பயந்தேன். அது என்னை பயமுறுத்துச்சு. அது கொஞ்சம் பயங்கரமா இருந்துச்சு. நீங்க அப்படி ஜெபிக்கும் போது அது இருக்கத்தான் வேணும். ஏன்னா பெருமையின் பிரச்சனை அது மறைக்கப்பட்டிருக்கு. <laughs> ஆக ஆண்டவர்கிட்ட அதை வெளிப்படுத்த கேட்கறது ஓரளவு பயங்கரமான வேதனை. உங்களுக்கு அது புரிஞ்சுதா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா ஆண்ட்ரூ முரே இதை சொல்றாரு. அவர் சொல்றாரு, மனத்தாழ்மை எல்லா நல்லொழுக்கங்களிலும் மிக பெரிது. ஆனா அது விசேஷமான தேடல், ஜபம், தியானம், அதை குறித்ததான ஆய்வு இல்லாமல் அது நமக்கு வராது என்று. அது காலத்தின் அடையாளம்.
வெள்ளிக்கிழமை ராத்திரி கூட்டங்கிறது எனக்கு தெரியும். சில நேரத்தில் எப்போவாவது வெள்ளிக்கிழமை ராத்திரிகளில் எல்லா விதமான மக்களும் கூடுவாங்க. என்ன செய்யறது, எதுக்கு இப்படி போகிறோம் அப்படின்னு தெரியாமல் வந்தவங்க உள்பட. எதுவாக இருந்தாலும் சரி, உங்களை சிலருக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்காக இதை புரியும்படி சொல்கிறேன். இன்னைக்கு இங்கேருந்து உங்களுக்கு வேற எதுவும் கிடைக்காத பட்சத்தில், அது உங்கள் தலைக்கு மேலே போன ஒரு விஷயமா இருந்தாலும், தேவனுடைய உதவி இல்லாமல் என்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற மனப்பான்மையோடு இங்கிருந்து நீங்கள் வெளியே போகணும். ஆண்டவர் இல்லாம நான் ஒன்றுமே இல்லை. ஆண்டவர் இல்லாமல் நான் ஒன்றுமில்லை. முதல்ல நான் மற்றவங்களுக்கு முன்மாதிரியா இருக்கிறத நிச்சயப்படுத்திக் கொள்ளணும். ஏன்னா நான் வேற யாரையும் விட விசேஷமானவ இல்லை. தொடங்குறதுக்கு இது ஒரு நல்ல இடம். ஆக உங்களுக்கு வேற எதுவும் புரியலைன்னா அந்த ரெண்டு வாக்கியங்களை ஞாபகத்தில் வச்சுக்க. நீங்க ஒரு அற்புதமான நபராக இருந்தாலும் யாரையும் விட உயர்ந்தவங்க இல்லை. நானும் கூட தான். ஆமேன். ஏன்னா நான் இன்னைக்கு இந்த மேடையில் இருக்கேன், ஆண்டவரை ஈர்க்க அல்ல. அவர் என்னை இங்க நிற்க வச்சிருக்காரு. ஆனா நான் இங்க இருக்கிறது அவரை ஈர்க்க அல்ல. அவர் நம்ம அனைவரையும் சமமா நேசிக்கிறதுனால நாம செய்யக்கூடியது தேவன் நமக்கு கிருபையாய் நம்ம ஆசீர்வதித்து நமக்கு என்ன செய்ய அனுமதி கொடுத்தாரோ அதை மட்டும் செய்யறதுக்கு தான். நானும் ஃபில் மாதிரி பாடணும்னு ஆசைப்படுறேன். ஆனா எனக்கு அது முடியாது. ஏன்னா கடவுள் எனக்கு அந்த வரத்தை கொடுக்கல. எனக்கு 4-5 இசைக்கருவிகளை வாசிக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா தேவன் எனக்கு அந்த கிருபையை கொடுக்கல. உண்மையிலேயே எனக்கு ஏதாவது செய்ய முடியும்னா நான் அதை தான் விரும்புவேன். நான் இங்கே வந்து பிரசங்கிக்கணும், பாடணும், இசைக்கணும், ஒரு தனி மனுஷியா நிகழ்ச்சியை நடத்தணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் ஆண்டவருக்கு நான் எப்படி இருக்கணும், நீங்கள் எப்படி இருக்கணுங்கிறது தெரியும். நீங்கள் எதை கடந்து போக முடியுங்கிறது அவருக்கு தெரியும். இன்னும் அவருக்கு மகிமை செலுத்துங்க. நம்மால தாங்க முடியாததை அவர் நமக்கு கொடுக்காம இருக்க ஜெபிப்போம். இன்னும் அவருக்கு மகிமையை செலுத்துவோம். ஏன்னா நாம பெருமைப்பட்டா அவர் நம்ம தாழ்த்த வேண்டியிருக்கும். தேவனை மகிமைப்படுத்துறதை விட வேற எனக்கு அதிகமான ஐஸ்வர்யம் எதுவுமே வேண்டாம். தேவனை மகிமைப்படுத்துற அதே வழியில எனக்கு வேற எந்தவித அதிகாரமும் வேண்டாம். தேவனை மகிமைப்படுத்துறதை விட எனக்கு வேற எந்த புகழும் வேண்டாம். உங்க வாழ்க்கையில தேவனுக்கு நீங்க முதலிடம் கொடுங்க. உங்களால சம்பாதிக்க முடியாத எதையும் நீங்க விரும்பாதீங்க. ஆண்ட்ரூ முரேயின் சில கூற்றுகள் இங்க சொல்ல விரும்புறேன். மனத்தாழ்மைங்கிறது ஆண்டவரை முழுமையா சார்ந்திருக்கிற இடம். ஒவ்வொரு குறைபாட்டையும் தோல்வியையும் மனத்தாழ்மையின்மையால போதுமான அளவு விளக்க முடியும். மனத்தாழ்மையின் இறுதி அடையாளமா இயேசுவின் வாழ்க்கையை விட வேற எதுவுமே முக்கியமானதா இருக்க முடியாதுன்னு நான் சொல்வேன். அவர் நமக்கு ஒரு உதாரணம். பெருமை போல ஆபத்தானது எதுவும் இல்லை. அது நமக்கு இயற்கை, அது வஞ்சகமானது, நம் பார்வைக்கு மறைக்கப்பட்டது. சாந்தமும் மனத்தாழ்மையும் கிறிஸ்துவின் உண்மையான சீஷர்களை வேறுபடுத்தி காட்டும் அடையாளங்களாக இருக்கு.
பேதுருவுக்கு பெருமையில் ஒரு போராட்டம் இருந்தது. அவர் தன்னை தாழ்த்த வேண்டியிருந்தது. ஆனா அதுக்கப்புறம் அவர் தைரியமா வெளியில வந்த ஒரே நாள்ல 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. உங்களுக்கு உதவ ஆண்டவர்கிட்ட கேளுங்க. உங்களிடம் பெருமையின் ஆவி இருந்தா, இல்லைன்னா எப்படியோ மற்றவங்களுக்கு முன்மாதிரியா இல்லாதவங்களா இருந்தா ஜெபிங்க. உங்கள சிலர் எனக்கு பெருமையில எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நான் நிச்சயமா நம்புறேன்னு நினைக்கலாம். நீங்க கிறிஸ்துவுக்களை யாருங்கிற அடையாளத்தை நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். ஆனா உண்மையான மனத்தாழ்மைங்கிறது நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறது இல்ல, மாறா கிறிஸ்துவுக்களை நீங்க யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் நான் நம்புறேன். இதை மறுபடியும் வாசிக்கிறேன். அன்பில்லாமைக்கு பின்னாக இருக்கிறது பெருமை. மற்றவர்களின் தேவைகள், அவர்களின் உணர்வுகள், அவர்களின் பலவீனங்கள் ஆகியவற்றில் அலட்சியம். இதுவே எல்லா மாறுபாடுகளுக்கும் வெறுப்புகளுக்கும் கோபம், தொட்டா சினுங்கிகள், எரிச்சல் மற்றும் கசப்பு உணர்வுகள், இப்படி மன்னிக்காமின் எல்லா வேறுபாடுகளுக்கும் ஆதாரம். நீங்க யார்கிட்டயாவது கோபமா இருந்தாலும் அவங்கள மன்னிக்க முடியலன்னா அது பெருமையின் காரணம் மட்டுமே. தேவனுடைய மன்னிப்பின் அளவை நாம சுலபமா மறந்துடுறோம். நாம இன்னைக்கு பலமான ஆகாரத்தை சாப்பிட போறோம்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு இனிப்பு சாப்பிட போறதில்ல, இறைச்சி சாப்பிட போறோம். இது முடிஞ்சதும் ஐஸ்கிரீம் கோன் வாங்கலாம். ஆனால் நான் பெரிய இறைச்சி துண்டுகளை மட்டும்தான் வெளியே எறிஞ்சிட்டு இருக்கேன். இங்கே ஒரு நல்ல விஷயம் இருக்கு. இதோட முடிவில் ஒரு விஷயம் இருக்கு, அது ஆண்களுக்கு மட்டும்தான். இப்போ இந்த முதல் பகுதி நம்ம எல்லாருக்கும் பொருந்தும். அன்றாட வாழ்வில் முக்கியமற்றதாக தோன்றும் விஷயங்கள் முக்கியமானவைகள். அவை நித்தியத்துக்கான சோதனைகள். ஏன்னா அவைகள் மனுஷ ஆவிகள் என்றால் என்னங்கிறத நிரூபிக்குது. அது பெருமையா இல்லை மனத்தாழ்மையாங்கிறத நிரூபிக்கும். நம்முடைய பாதுகாப்பற்ற தருணங்கள்ல தான் உண்மையிலேயே நம்முடைய உண்மையான சுயம் வெளிப்படுது. எனக்கு இன்னும் ஆண்களை பிடிக்கலைன்னாலும் இது இன்னைக்கும் எல்லாருக்கும் பொருந்தும். யாரும் பார்க்கல நம்பும்போது மூடிய கதவுகளுக்கு பின்னால் வீட்டில் நாம நடந்துக்கிற விதம் நாம யாருன்னு உண்மையான இயல்பை அது வெளிப்படுத்தும். தேவாலயத்தில் நாம எப்படி நடந்துக்கிறோங்கிறது வெளிப்படுத்தாது. இது ஆண்களுக்கானது. ஹைவேல யாராவது உங்க முன்னாடி ஓடும்போது நீங்க எப்படி நடந்துக்குவீங்க? அது ஒரு பெண்ணாத்தான் இருக்கும். நான் உங்களை தான் கேட்கிறேன், டேவ், அது ஒரு பெண்ணாக தான் இருக்கணும்னு சொல்லும்போது எனக்கு ரொம்பவே எரிச்சலா இருக்கும்.
அது அவங்க மனநிலை சார்ந்த பிரச்சனை. ஆமென். ஓட்டுநர் சரியா வண்டி ஓட்டலன்னு நினைச்சு பார்க்கும்போது அது ஏன் ஒரு பெண்ணாக தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்க? தேவ் உண்மையிலேயே ரொம்ப இனிமையானவர், பொறுமையானவர். ஆனா ஒன்று சொல்றேன், ஹைவேல விதிகளை பின்பற்றாதவங்களுக்கு அவர் கருணை காட்டுறதே இல்லை. இன்னும் கொஞ்சம் நிதானமா இருப்பாரு. ஆனா தற்செயலா யாராவது அவருக்கு முன்னாடி வண்டியை முந்தி ஓட்டினா அவங்களுக்கு ஹார்ன் அடிக்க ஆரம்பிச்சிருவாரு. அவங்கள பார்த்து மோசமாக சைகைகளை காட்ட ஆரம்பிச்சிருவாரு. அழுறதெல்லாம் இருக்கட்டும் நண்பா, எனக்கு கொஞ்சம் இடைவெளி கொடுன்னு சொல்லுவார். எனக்கு கொஞ்சம் வழி விடு. யாராவது அவர்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டா அதுக்கப்புறம் அவங்க ஓட்டுநர் உரிமை வச்சுக்க மாட்டாங்க. அவங்க ஒரு பெண்ணாக இருந்தாங்கன்னா அவங்க சாலையை விட்டு ஓடிடணும். உண்மையிலேயே அடக்கமான நபரின் சில குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? நீங்கள் இங்கே ஒரு சின்ன சோதனை செஞ்சுக்கலாம். மனத்தாழ்மை உள்ளவங்க தங்களுக்கு உதவி தேவைப்படும் போது யார்ட்டையும் கேட்பாங்க. எப்பவும் ஆண்டவரையே சார்ந்திருப்பாங்க. மனத்தாழ்மை உள்ளவங்க ஆண்டவர்கிட்டயோ இல்லை மனுஷங்ககிட்டயோ கடன் வாங்க மாட்டாங்க. பிறரை நல்ல உணர்வோடு உணர வைக்க தங்களுடைய வழியை மாத்திக்குவாங்க. பணிவான மக்கள் ஆவியில மென்மையானவங்க. அவங்க தங்களை ரொம்பவும் சுலபமா சரி செஞ்சு தேவனுக்கு முன்பாக பரிசுத்த மனசாட்சியோடு வாழ்வாங்க. ஏன்னா அவங்க கிட்ட மென்மையான ஆவி இருக்கிறதால அவங்களுடைய நடத்தை எல்லாம் மீறும்போது பரிசுத்த ஆவி அவங்களுக்கு உணர்த்துறது ரொம்பவும் சுலபம். இப்போ நீங்கள் சரியாயிட்டீங்களா? <laughs> உங்களை நீங்களே விரும்பிக்க, உதாரணமாக உங்களுக்கு நீங்களே ஒரு ரசிக்கிற போல எனக்கு தெரியல. தாழ்மை உள்ளவங்களுக்கு மனத்தாழ்மையான மனம் இருக்கும். இப்போ நம்ம முடிக்கிறதுக்கு முன்னாடி மனத்தாழ்மையை எப்படி அணிந்து கொள்வதுங்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். முதலாவது வேதம் சொல்லுது, எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்கிறதாவது, தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படி தெளிந்த எண்ணம் உள்ளவனாய் எண்ண வேண்டும். ரோமர் 12ஆம் அதிகாரத்தில் நம்ம எல்லோருக்கும் வெவ்வேறு வரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்முடைய வரம் எதுவாக இருந்தாலும் தேவ கிருபையின்படி அந்த வரத்தில் நாம் செயல்பட வேணுங்கிறத பற்றிய ஒரு ஆய்வு கட்டுரைக்கு அது நம்ம கொண்டு போகுது. நாம் ஒரு விஷயத்துல நல்லவங்களா இருந்தா, நாம நல்லவங்களா இருக்கிற விஷயத்துல நல்லவங்களா இல்லாத வேற ஒருத்தரை நாம நியாயம் தீர்க்க கூடாது. உண்மையை சொல்லணும்னா நீங்க நல்லவங்களா இல்லாத விஷயத்துல அவங்க நல்லவங்களா இருப்பாங்க.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.